Hi friends, welcome to Atman Tech. நம்ம டெக்னாலஜி பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த சேனலில் பார்த்துட்ருக்கோம். அப்படி நம்ம இப்போ இருக்க கரண்ட் டெக்னாலஜியில் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணுற blockchain technology பற்றி உங்களுக்கு தெரியும். பேங்க்லேருந்து நம்ம யூஸ் பண்ணுற இப்போ மணி ட்ரான்ஸ்ஃபர்லேருந்து கம்ப்யூட்டரில் data ஸ்டோரேஜ்லேருந்து எல்லாத்துக்குமே வந்துட்டு blockchain technology தான் வந்துட்டு இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த blockchain டெக்னாலஜினா என்ன, இதெல்லாம் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து இப்போ நான் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். blockchain தொழில்நுட்பம் என்பது ஒரு பரவலாக்கப்பட்ட ஒரு வெளிப்படையான டிஜிட்டல் சேமிப்பு முறை. அதாவது நம்ம இப்போ வந்துட்டு சென்ட் பண்ணுற ஒரு டேட்டாஸோ இல்லை வந்து அமௌண்ட் டிரான்சாக்ஷன் பேங்க்லேயோ வந்துட்டு ஒரு சிஸ்டத்தில் மட்டும்தான் ஸ்டோர் ஆகும். ஆனால் அந்த blockchain இருக்குது லேன் மூலியமாக கனெக்ட் பண்ண எல்லா சிஸ்டத்துலேயுமே வந்துட்டு இது வந்து ஸ்டோரேஜ் ஆகும். இதனால் ஒரு கம்ப்யூட்டர்லேருந்து இன்னொரு கம்ப்யூட்டருக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அக்சஸ் பண்ணுற எல்லா சைடும் வந்து இது வந்து blockchain வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து பாரம்பரிய சென்ட்ரலைஸ்டு அமைப்பு இல்லாமல் ஒரு தனியான அமைப்பு மூலிமா பல பரிவர்த்தனைகள் எல்லாமே வந்துட்டு பல கணினிகளில் வந்துட்டு பரிவர்த்தனையாக வந்து சேமிக்கப்படுகிறது. blockchain தொழில்நுட்பத்தோட அம்சம் அப்படி என்னன்னா, blockchain தொழில்நுட்பத்தில் மிக முக்கியமான அம்சங்களில் அதன் பரவலாக்கப்பட்ட தன்மை வந்து அடங்குது. இதனால் வந்து இடைத்தரகர்கள் வந்து உதவி இல்லாமல் blockchain நெட்வொர்க்கில் வந்து இணைக்கப்படும் நபர்கள் வந்து அவரோட தரவுகளை சேமித்துக்கு வந்து வச்சுக்கலாம். இதில் நடக்கும் பரிவர்த்தனை வந்து வரலாற்றில் வந்து பார்க்க பிறரை வந்து அனுமதிக்கும் மூலியமாக வந்துட்டு, அதாவது இப்போ ஸ்டோரேஜ் பண்ண டேட்டாஸ் எல்லாமே வந்து ஒரு சட்டன் ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு 20 இயர்ஸ்க்கு அப்புறம் எல்லாமே வந்துட்டு நம்மளே வந்துட்டு அக்சஸ் பண்ணுற எல்லாமே வந்து இந்த blockchain டெக்னாலஜியில் இருக்குது. blockchain டெக்னாலஜியில் வந்து பரிவர்த்தனைகளை பாதுகாக்க மேம்பட்ட கிரிப்டோகிராஃபிக் நுட்பங்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் என்கிரிப்ட் செய்யப்பட்ட முந்தைய பரிவர்த்தனையோடு இணைந்து ஒரு தொகுதி சங்கிலியாக வந்து இது வந்து உருவாக்குறாங்க. இதனால் ஹேக்கர்கள் வந்துட்டு குறிப்பிட்ட தரவுகளை வந்து கண்டறிந்து கையாளுறது வந்து கஷ்டமாக இருக்கும். blockchainல எங்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, பிட்காயின் மற்றும் இத்திரியம் போன்ற கிரிப்டோ கரன்சிகளும் blockchain வந்து தொழில்நுட்பம் வந்து மிகவும் பிரபலமான பயன்பாடாகும். இதன் மூலமாக வந்து கிரிப்டோ கரன்சி பரிவர்த்தனைகளை பதிவு செய்வதற்கும் டிஜிட்டல் நாணயங்களை ஒருமைப்பாட்டை வந்து பராமரிக்கிறதுக்கும் இது பயன்படுது. ஒரு நிறுவனம் வந்து அவங்களுடைய தயாரிப்புகளை வந்து கண்காணிக்கவும் கண்டுபிடிக்கவும் blockchain தொழில்நுட்பம் வந்து ரொம்ப உதவியாகவும் இருக்குது. மருத்துவத்துறையில் வந்து நோயாளிகளோட data பேஸ் வச்சுருப்பாங்க. அதை வந்து சேமிக்கிறதுக்கு சிறந்த, அதாவது நம்ம எல்லாமே வந்துட்டு ஒரு க்ளவுட்லேயே வச்சுருப்பாங்க. இதுக்கு வந்து மூலம் நோயாளிகள் வந்து தங்களோட மருத்துவ வரலாறு குறித்த எல்லா விஷயங்கள் எல்லாமே வந்து blockchain data பேஸில் வந்து எடுத்துக்கலாம். இப்போது தேர்தலை நடத்துகிறாங்க அப்படின்னா பாதுகாப்பான மற்றும் வெளிப்படையான தளத்தை வந்து blockchain பயன்படுத்தி உருவாக்கலாம். இதன் மூலம் வந்து ஒவ்வொரு வாக்குப்பதிவிலும் தனித்தனி பிளாக்ல வந்து பதிவு செஞ்சு இது பண்ணலாம். இதனால் வந்து கள்ள ஓட்டு எல்லாமே வந்து தடுக்கப்படும் அப்படின்னு வந்து இப்போ வந்து ரிசர்ச்சில் போயிட்டுருக்கு. இப்படி இந்த தொழில்நுட்பத்தால் எதிர்காலத்தில் பல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த blockchain அப்போ வந்து நம்ம டிஜிட்டல் இந்தியாவில் வந்து இதோட மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஆரம்பிச்சிருக்கு. இப்போ 5G நெட்ஒர்க்லேருந்து இனி வரப்போகிற எல்லா இப்போ data analytics, data scientist, bigdata எல்லாத்துக்குமே வந்து இந்த blockchain வந்து ஒரு மிகப்பெரிய வந்து தாக்கத்தை வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் உருவாக்கியிருக்கு. பேங்க்கில் முதற்கொண்டு எல்லாமே வந்து இந்த blockchain மட்டும்தான் இருக்குது. அதாவது ஒரு முதலாம் வந்துட்டு ஒருத்தர் அக்கௌண்ட்லேருந்து இன்னொருத்தர் அக்கௌண்ட்டுக்கு சென்ட் பண்ணால் இந்த அக்கௌண்ட்லேருந்து ட்ரான்சாக்ஷன். ஆனால் இப்போ வந்து எந்த அக்கௌண்ட்லேருந்து எது சென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களோட பர்சனல் டீட்டெயில் மட்டும்தான் அவங்க மட்டும்தான் பார்க்க முடியும். இது எல்லாமே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக வந்து இந்த blockchain தொழில்நுட்பம் வந்து இருக்குது. நீங்களும் இந்த blockchain பற்றின டெக்னாலஜி எல்லாமே படித்து வச்சுக்கோங்க. இப்போ இண்டஸ்ட்ரியில் வர இன்ஜினியர்ஸ், இனி வரப்போகிறவங்க எல்லாமே வந்துட்டு பழைய டெக்னாலஜி இல்லாமல் இந்த புது டெக்னாலஜி blockchain ஐ கண்டிப்பாக படித்து வச்சுக்கோங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் பெரிய ஸ்கோப் இருக்குது. மறக்காமல் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். இந்த சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.